ரஜினி அவர்களுடைய திரைப்பயணத்துல இன்றையோட வந்து 50 ஆண்டுகள் வந்து நிறைவடையுதுன்னு சொல்லி அவருக்கு விழா நடத்தணும்னு சொல்லி பல பேர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரஜினி அவர்களுக்கு 50 இயர்ஸ் அவர் திரையுலகில் வந்து பயணம் பண்ணியிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அவருடைய திரைப்பயணம் பற்றிய உங்க பார்வை.
இல்லை, திரைத்துறையிலே நான் வந்து பாராட்டக்கூடிய ஒரு நபர்னா ரஜினிகாந்த்.
ம்.
ஒரு ஆன்மீக அரசியல்னு சொல்லி வரும்போது கூட அவர் ஆன்மீகத்தில் இருக்கார், அதனால் ஆன்மீக அரசியல்னு சொல்கிறாருன்றது தான் நம்முடைய கருத்தாக இருந்தது தவிர, அவர் ஏன் ஆன்மீக அரசியல், ஏன்னா ஆன்மீகம் என்பது எல்லாருக்குமானது. ஆனால் அவங்க அவங்க மாதிரி அவங்க வந்து சில பேர் ஓரிரை வணங்குவாங்க, சில பேர் பல கடவுள் வணங்குவாங்க, சில பேர் இப்படி தான் பார்க்குறோம். ஆனால் ரஜினிகாந்துடைய இந்த 50வது அவருடைய திரைத்துறையில் 50வது ஆண்டுகால விழா நடத்துவது என்பது ஒரு சிறந்த செயலாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னு சொன்னால் ரஜினிகாந்தை பொறுத்தவரையில் எனக்கு அவர்கிட்ட பிடிச்சது, அவருடைய எந்த திரைப்படங்களும் சரி, இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக கொச்சைப்படுத்தி எடுத்தது இல்லை. சூப்பர் ஸ்டார் வரையிலும் உயர்ந்திருக்காரு. ஏன்னா எந்த படத்திலும் அப்படி எடுத்ததில்லை. கமலஹாசன் அப்படி இல்லை. விஸ்வரூபம், உன்னை போல் ஒருவன், இப்படி நிறைய படங்களை எடுத்துருக்காரு. விஜய் கூட அப்படி தான் நிறைய படங்களை எடுத்துருக்காரு. ஆனால் ரஜினிகாந்த் அப்படி எடுத்தது இல்லை.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, ரஜினி முஸ்லீம்களை, அதாவது மத முஸ்லீம்களை மட்டும் இல்லை, எந்த சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
நான் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி படங்கள், சாதிய படங்கள் எடுத்து அவர் நியாயம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே வந்து என்ன பண்ணுவார், ஒரு சாதிக்கு எதிராக இன்னொரு சாதி வன்மத்தை கக்குவார் படங்கள். புரியுதுங்களா? அப்போது ரஜினிகாந்தை பொறுத்தவரை சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல ஒரு கலைஞனாக தமிழகத்தில் வந்து பயணிச்சிருக்காரு. அதனால்
சினிமா மோகமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்களே வந்து சினிமா மோகமே தவறானது, அதுதான் நம்மளுடைய சமுதாயத்தை இந்த நிலையில வச்சிருக்குன்னு சொல்லுவீங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இப்போ நீங்க ரஜினிகாந்த் அவர்களை வந்து அவர் நல்ல நடிகர் அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கான வேற என்ன காரணங்கள் இருக்கு சார்?
இல்லை, வேறு ஒன்றுமே காரணம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், சினிமாத்துவம் கூடாது தான். அவரே ரஜினிகாந்த் அரசியல் வந்திருந்தால் முதல் எதிரி நான் தான். புரியுதுங்களா? அவர் ஒரு கலைஞர், நடிகர், அவ்வளோதான். அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அவர் அரசியலுக்கு வந்து முதல்வர் வேட்பாளராக விஜய் மாரி அறிவிச்சிருந்தாருன்னா விஜய் விட மோசமாக நம்ம கிழிச்சு போடுவோம், அது வேறு விஷயம். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஏன் நீங்க தான் சொல்றீங்க எந்த சமூகத்தையும் அவர் விமர்சிச்சது இல்லை, எல்லாரையுமே ஒரே மாதிரி அவர் திரைப்படங்கள்ல கூட காட்டுவாருன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அரசியலுக்கு வர்றதை ஏன் மறுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அது சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது மக்களுடைய வேதனைகளை, அழுகுரல்களை, உணர்வு அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய நபராக இருக்கணும். அது இவங்களால முடியாது. இப்போ விஜயே பாருங்கள், பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு போயிட்டு 2 கிலோமீட்டர் அந்த மாதிரி கேரவனில் நின்றுட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இப்போ கூட ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது, லாக்அப் டெத்துக்காக நடந்தது.
கவின் இல்ல அஜித் குமாரனுடைய
அஜித்குமார், அது 24 பேர் கொல்லப்பட்டாங்க லாக்அப் டெத்துன்னு சொல்லிட்டு. அந்த 24 பேருடைய பேரை கூட உச்சரிக்கல. அந்த ஒவ்வொருத்தருடைய வீட்டிலேருந்து யார் யார் வந்திருக்காங்கன்னு கூட சொல்லாமல் வித்தின் 2 செகண்டில் முடிச்சுட்டு கேரவனில் ஏறிட்டு வீட்டுக்கு ஓடிட்டாப்புல.
அரசியல் என்பது மக்களோட மக்களாக இருக்கு. எம்ஜிஆர் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் தான் நடிகர். அவர் எப்படி இறங்குனார், இறங்கும்போது தான் திமுக வந்து போல்ட் அவுட் பண்ணி அவர் முதல்வர் ஆனார். அந்த அளவுக்கு மக்களோட மக்களாக. இன்றைக்கி வந்து எப்படின்னா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை கூட செயலி மூலியமாக தான் உறுப்பினரே சேர்க்குறாங்க. பார்க்குறீங்களா? அந்த ஒரு மாநாடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சினிமா செட்டிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது பாருங்க. இது வரையிலும் அவர் வந்து ஒரு யதார்த்தத்துக்கு வரல விஜய். இன்ன வரையிலும் அவர் அரசியலில் இறங்கி ஒரு 2 மாநாடு போட்டிருக்காரு, எல்லாமே போட்டிருக்காரு. இன்ன வரையிலும் யதார்த்தத்துக்கு வரல. அப்படி இருக்கும்போது எப்படி அரசியல் அவங்களால வெல்ல முடியும்?
ம். ம்.
அதுதான் ரஜினியை பொறுத்தவரையிலும் திரைப்படங்களில் ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு படங்கள் கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் நம்பர் 1. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் எந்த சமயங்களையும் தாக்காத, யாரையும் புண்படுத்தாத ஒரு நபர். அதே நேரத்தில் அவருடைய நிஜ வாழ்க்கையிலையும் கூட பார்த்தீங்கன்னா யதார்த்தத்தை பேசிட்டு போயிட்டே இருப்பார்.
ஓகே.
அதில் சிலது வந்து ட்ராவல் கூட ஆகிடும். சில விஷயங்களை அவர் இப்படி பாருங்கள், ரஜினி இப்படி பேசிட்டார், ரஜினி அப்படி பேசிட்டார் அப்படின்னு.
இப்போ சமீபத்துல கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச்.
இப்போ இல்லை, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கி சூடு விஷயத்துக்கு போய் அங்கே போய் பார்த்துட்டு அவர் ஏதோ பேசி பெரிய ட்ரோல் ஆயிடுச்சு. இந்த தூத்துக்குடி துப்பாக்கி ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூடு.
ம்.
பட் அதெல்லாம் தவிர்த்திருக்கணும் அவர். பட் அவரால் வந்து யதார்த்தமாக சொல்லிட்டு போயிடுறாரு. அத்தனை பேர் வந்து அடித்தாங்கன்னா இப்போ கலெக்டர் சாரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் இல்லைங்களா? அப்படி தான் நீங்கள் பார்க்கணும் நீங்கள் இதெல்லாம்.
இப்போ கூலி படத்தினுடைய ஒரு விழாவுல கூட அவர் வந்து பேசின விஷயங்கள் வந்து சர்ச்சையாச்சு. அதாவது பாடி ஷேமிங் பண்றாரு, குள்ளம்னு சொல்றாரு, சொட்டன்னு சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாரு அப்படின்னு.
இல்லை, பாடி ஷேவிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் சகஜமான ஒன்று.
ம்.
நம்ம இவன்லாம் காமெடி நடிகர் பார்த்தீங்களா, விவேக்கு, நம்ம சந்தானம்லாம் பாருங்கள், ஒஸ்ட்டாக பண்ணுவாங்க. லேடிஸ் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணும்போது, பெண்களை கிண்டல் பண்ணும்போது, அப்புறம் குள்ள, நுண்டி, பரட்டை தலையா, இப்படி வந்து ரொம்ப மோசமாக வந்து இது விமர்சனம். ஆனால் ரஜினிகாந்த் அதை தவிர்த்திருக்கணும். ஆனால் அவர் வந்து ஏதோ பேசிட்டார். அதை இதை மட்டும் பேசலை, அவர் சல்மான் கான், ஷாருக் கானை ஒப்பிட்டு இவங்களை விட ரொம்ப குள்ள வந்து அமீர் கான் அப்படின்ட்டு இருக்கார். இதெல்லாம் ட்ரோல் ஆகிட்டு கிடக்குது. அது உண்மையிலே குள்ளமாக உயரமாக அப்படின்றது இல்லை, அவங்களும் ஒரு கலைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி போன்றவர்கள் வந்து பாடம் எடுக்கணும். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி விழாவில் ஏதோ பேசுகிறாங்கன்னும் போது வயதில் மூத்தவர் தவிர்த்தா நல்லா இருந்திருக்கும்.
ஓகே சார், இப்போ 50 வருஷம் அப்படின்றப்போ அவருக்கு வந்து ஒரு விழா நடத்தணும்னு சொல்லி நடிகர் சங்கத்துல இருந்து ஒரு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இபிஎஸ் அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் வந்து குறிப்பிடுறாங்க. அதுல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து சொல்றது பாத்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தா ஒரு விழா நடத்திருப்பாங்க, நீங்க நடத்த போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்காங்க. சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு விழா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க ம்.
இல்லை, நடத்தினா நல்லது தானேம்மா, அது தப்பு இல்லை. இல்லை, ஏன் சொன்னால் ஒரு சிறந்த கலைஞன், யாரும் மனசையும் புண்படுத்தாமல். ஏன்னா நடிகர்கள் நினச்சாங்கன்னா, இது நடிகர் சங்கம் நினச்சிங்கன்னா அவங்ககிட்ட காசெல்லாம் இருக்குது.
அவங்க செலவு கூட பண்ண வேண்டியது இல்லையே. விழாவை ஆர்கனைஸ் பண்ணாவே போதும். ஸ்பான்சர் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? மீடியாவே ஸ்பான்சர் கொடுத்துருவோம், எல்லா மீடியாக்களுமே. அப்படி இருக்கும்போது அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டம் ஒன்றும் இல்லையா? அப்படியே ஒரு ஒரு நீண்ட காலமாக ஒரு 50 ஆண்டுகள் ஒரு சினிமா துறையில் வந்து அதுவும் ஒரு ஃபஸ்ட் ரேங்க்லேயே இருந்து வராரு. இன்றைக்கி 70 வயசுக்கு மேலே ஆகி கூட இன்றைக்கி அதே ரேங்க்லேயே வந்து அதே சுறுசுறுப்போடு ஒருத்தர் இயங்குறாருன்னா அவரை வந்து என்கரேஜ் பண்ணுறது தப்பு இல்லைல்ல.
அவர் யாரையுமே மனதை புண்படுத்தாம நடிச்சாருன்னு சொல்றீங்க. ஆனா இப்போ அவருடைய திரை பயணத்துல பாத்தீங்கன்னா நீங்க யாரு நான் இவரோட ஃபேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா சார்? நீங்க அந்த மாதிரி இது வரைக்கும் சொன்னது இல்லை. ஆனாலுமே ரஜினி அவர்களுடைய திரைப்படங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இல்லை ஓப்பனாக சொல்ல போனால் சிறு வயதில் ரஜினி ஃபேன் தான், அவ்வளோதான். இப்போது நம்ம ரஜினியோ இல்லை கமலஹாசனோ எவனையும் பிடிக்கிறது இல்லை, யாரையும் பிடிக்கிறது இல்லை. சிறு வயதில் அந்த அந்த ஏஜ் இருக்குது இல்லைங்களா? அந்த அந்த ஏஜில் வந்து ரஜினி, அப்போ வந்து ரஜினி.
இப்போ ரஜினியுடைய மேடை பேச்சுக்கும் பல நிறைய ஃபேன்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க சார். அவருடைய படங்கள் ஒரு மாதிரி அவருக்கு அவர் வந்தாலே ஹிட் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான் இப்போ இருந்துட்டு இருக்கு. இப்போ 75 வயது அவருக்கு ஆகுதுனாலுமே கூலி படத்துக்கு இப்பவுமே வந்து டிக்கெட் இல்லை அப்படின்ற புலம்புறவங்க தான் ஜாஸ்தி. இப்போ அவருடைய மேடை பேச்சு அப்படின்னு வரும்போது அவ்வளோ பேரை வந்து என்டர்டைன் பண்ற மாதிரியும் பேசுவாரு, சிரிக்க வைக்காம போக மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மேடை பேச்சு பற்றி நீங்க என்ன?
இல்லை, யதார்த்தமாக பேசுகிறாங்க. அது வந்து மக்கள் மத்தியில் ஈர்ப்பு அதிகமாக. இப்போ கமலஹாசன்லாம் பேசணும்னா முக்கிய முணங்கி 3 வார்த்தை 3 மூச்சு. இப்போ விஜயே எடுத்துக்கங்க, எப்படி பேசுகிறாப்புல. ம் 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 ஏன்னா அப்படி இவர் வந்து எது இருந்தாலும் அதை யதார்த்தமாக பேசுவார். ஒரு நிகழ்ச்சியை நான் அன்றைக்கி கூட பார்த்தேன். நான் இயக்குனர் செல்வமணி வந்து பேசுகிறாரு. பேசும்போது அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் வந்து 10 ஆண்டுகள் நானும் ரோஜாவும் காதலிச்சோம். ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணமான பிறகு வந்து பார்க்குறேன், ஃபஸ்ட் நைட்டு போனதுலேருந்து இந்த வரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியான ஒரு ஒரு இணக்கமே இல்லை. இது நிறைய பேர்கிட்ட நான் போய் ஒரு இது கேட்டேன், என்ன காரணம் இது, இவ்வளோ நல்லா நாங்கள் பழகிட்டு இருந்தோம், திருமணமான பிறகு எங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லையே அப்படின்னு கேட்டோம். அப்படின்னு சொல்லும்போது அப்போது வந்து என்ன சொன்னார், நீ சினிமாவில் வெற்றி அடைஞ்ச, ஆனால் மனைவி கிட்ட நீ வெற்றி அடையணும்னு நினைக்கிற, நீ மனைவி கிட்ட வெற்றி அடையணும்னு நினச்சா வாழ்க்கையில் தோல்வி தான் நீ தழுவ, மனைவி கிட்ட தோல்வி விடணும்னு நினச்சேன்னா நீ வாழ்க்கையில் வெற்றி அடைவேன்னு சொல்லி ஃப்ரெண்டு சொன்னாப்புல. அப்படி சொன்னார். அன்னிலிருந்து நான் என் மனைவி கிட்ட நான் தோல்வி விட்டுருக்கேன் வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிற போது அப்போ ரஜினிகாந்த் அவங்க மனைவியெல்லாம் உட்காந்துருக்காங்க. எழுந்து நின்று, அது ஒரு சாதாரணமான ரசிகர் எழுந்து நின்று கைத்தட்டி ஒரு ரசிக்கிறாங்க. பட் செல்வமணி சொன்ன அந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஒரு ஃபேமிலின்னு சொன்னால் மனைவி கிட்டேயோ கணவன் இறங்குறதோ, கணவன்கிட்ட மனைவி இறங்குறதோ ஒரு இயல்பான நிலையில் தான் வாழ்க்கை நல்லா அமையும். புரியுதுங்களா? ஈகோனஸ் பார்க்கக்கூடாது. இவங்க பெரியவங்க நான் பெரியவளா இவ பெரியவா பார்த்தோன்னா வாழ்க்கை முடியாது. அதை செல்வ அவர் இயக்குனர் வந்து சொல்ல சொல்ல இதை இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அதை அவர் தன்னை மீறிய உணர்ச்சியோடு அந்த இடத்துல எழுந்து நின்று ஒரு ஏதோ உற்சாகமாக கை தட்டுறாரு.
கை தட்டுறாரு.
அப்போது அவங்க மனைவியை வந்து இப்படி பிடிச்சி என்ன என்ன அப்படின்னு பாரு அப்படின்றாரு. இதெல்லாம் யதார்த்தமான செயல்பாடுகள் யாருக்கு? ரஜினிகிட்டே இருக்கும்.
ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு தைரியம் இருந்தது. அதாவது இப்போலாம் வந்து ஜெயலலிதா அவர்களோ கலைஞர் அவர்களோ இல்லாத போது நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா ரஜினி அவர்கள் அப்படி கிடையாது. எல்லாரும் இருக்கும் பொழுதுமே வந்து அவங்க செய்யறது தவறுனா சுட்டி காமிச்சிருக்கிறாரு நிறைய இடங்கள்ல அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அப்போ நீங்க வந்து அதை உற்று நோக்கி பார்த்திருப்பீங்களா சார்? அந்த ஒரு விஷயங்களை பத்தி சொல்லுங்க.
இல்லை, உண்மையில் அதெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். எப்படின்னு சொன்னால், கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு நடக்குது. குண்டுவெடிப்பு நடந்தோடனே ஒட்டுமொத்த ஊடகங்களும் முஸ்லீம்கள் தீவிரவாதி, பயங்கரவாதி அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசிட்டு வராங்க. அப்போ ரஜினிகாந்த் மட்டும்தான் முதல் குரலாக சொல்கிறாரு, இது முஸ்லீம்களே வச்சிருக்க மாட்டாங்க இந்த குண்டுவெடிப்பு அப்படின்றாரு. இது முஸ்லீம்களே வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் திமுக ஆட்சியை வரணும்னு நினைக்கிறவங்க முஸ்லீம்கள். அப்படி இருக்கும்போது எப்படி முஸ்லீம்கள் வச்சிருப்பான்ற ஒரு கொஸ்டின் மாதிரி. அப்புறம் ஆர்எஸ்எஸ் பாஜகலாம் வந்து அவருக்கு கடுமையாக தாக்கி பேசினாங்க ரஜினிகாந்தை. பட்டு அதெல்லாம் வந்து நான் வந்து ஏன்னா அது ஒரு ஒரு கொந்தளிப்பான ஒரு மனநிலையில், ஏன்னா ஊடகங்கள் எல்லாம் சோசியல் மீடியா ஊடகங்கள் எல்லாமே வந்து முஸ்லீம்கள் குண்டு வச்சாங்க, அத்தனை பேர் கொண்டாங்க, இத்தனை பேர் கொண்டாங்க, ஒரு ஒரு விதமான ஒரு பரப்புரை செய்ய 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 அது மதக்கலவரங்கள் அதிகமாகும் பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் ரஜினிகாந்துடைய அந்த ஸ்பீச் வந்து ஹாட்டாக அது வேறு திசையை நோக்கி போயிடுச்சு.
ஜெயலலிதா அவர்களையுமே வந்து கண்டிச்சோ வந்து அவர் வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் பின்னாடி மன்னிப்பும் கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே சார், அதை பத்தி?
இல்லை, ஜெயலலிதா வந்து அதுதான், நீங்கள் வந்து ஒரு சிஎம்மாக இருக்கீங்க, நாங்கள் வந்து அதே அந்த போயஸ் கார்டன் தான் இருக்கோம். ஒரு சிஎம் வந்துட்டு போகிற வரையும் நாங்கள்லாம் வெயிட் பண்ணணுமா? இதெல்லாம் வந்து சரி இல்லையே. குறைஞ்சபட்சம் வந்து அந்த பகுதியில் வீடு குடித்தனம் இருக்கக்கூடிய நபர்களையாச்சும் அந்த எங்களெல்லாம் வெயிட் பண்ணாமல், ஏன்னா அவர் ஏதோ ஷூட்டிங் முடித்து வீட்டுக்கு வரும்போது அப்போ சிஎம் வராங்கன்னு நிப்பாட்டி இருக்காங்க. அந்த கடுப்பில் வந்து 2-3 தடவை அவர் பேசியிருக்காரு. பேசிட்டு அதிமுக ஆட்சியை ஒழிக்கணும்னு சொல்லியும் பேசியிருக்காரு. பேசிட்டு அப்போ தான் வந்து மூப்பனார், தமிழ் மாநில காங்கிரஸ், திமுக கூட்டணிக்கு வந்து பகிரங்கமாக ஆதரவும் தெரிவித்தார். அந்த நேரத்துலலாம் ரஜினிகாந்த் அரசியல் இறங்கியிருந்தாருன்னா எம்ஜிஆரோட பன்மடங்கு வெற்றி பெற்றிருப்பார்.
ஓகே, அந்த அளவுக்கு ஆதரவு இருந்தது.
96, 96, 97 வந்து ஒரு பெரிய மாஸ் வந்து அவர்கிட்ட இருந்தது, விஜய் இவர் ரஜினிகாந்த் கிட்ட. பட் இப்போ வந்து அவரால் முடியாது, அவரே தெரியும், 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் அடைஞ்சிருக்கோம், வெற்றிகள் பல அடைஞ்சிருக்கோம். இந்த தேர்தல் என்ற சாக்கடையில் விழுந்து தேவையில்லாமல் எதுக்குடா அப்படின்னு அவர் அழகாக ஒதுங்கிட்டார்.
ஓகே சார், ரஜினி அவர்களுடைய பயணத்தை பத்தியும் அவருடைய சிறப்புகள் பத்தி நிறைய விஷயங்கள் கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.